Hi friends, welcome to Sakthi Samayal. Sakthi சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முந்திரி பருப்பு பகோடா. இந்த முந்திரி பருப்பு பகோடா சாப்பிட்றதுக்கு ரொம்ப கரகரப்பாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். இந்த முந்திரி பருப்பு பகோடாவை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத சொல்கிறேங்க. கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், நெய், எண்ணெய், இஞ்சி பூண்டு விழுது, முந்திரி பருப்பு, புதினா, கருவேப்பிலை, பெருஞ்சீரகத்தூள், உப்பு. இந்த மாவில் நெய்யும் எண்ணெயும் சுட வச்சு சேர்க்க போகிறோங்க. அதுக்காக பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் நெய் 1 டேபிள் ஸ்பூன் இது மாதிரி சேர்க்குறேங்க. எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க. இந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா சுட வச்சு எடுத்துக்கலாங்க. மாவு பிசையறதுக்காக பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் கடலை மாவு 1 கப் சேர்க்குறேங்க. இதில் சுட வச்ச நெய் கலவையை சேர்க்குறேங்க. இப்போ வந்து இதில் உடனே கை வச்சிங்கன்னா கை சுட்டுடுங்க. அதனால் ஸ்பூன் பயன்படுத்தி இதை கலந்துங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா ஆறிட்டு இந்த எண்ணெய் இந்த கடலை மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பெசரி விட்டுறேன். இப்போ கடலை மாவும் எண்ணெயும் நல்லா கலந்துட்டு இதில் வந்து அரிசி மாவு 1/2 கப் சேர்க்குறேங்க. இந்த பகோடாவுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். இந்த மாவும் உப்பும் ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறேன். இதில் இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேன். இது காரத்தை பொறுத்து நீங்கள் கூடவோ குறைவாவோ சேர்த்துங்க. பெருஞ்சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். கறிவேப்பிலை 10 கொத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேங்க. புதினா பொடியாக நறுக்குனது 1/2 கப் சேர்க்குறேங்க. முந்திரி பருப்பு 40 கிராம் எடுத்திருக்கேங்க. இந்த முந்திரி பருப்பு இதுமாரி முழுசாக உள்ளதை இது மாதிரி உடச்சி வச்சுருக்கேங்க. இதில் முந்திரி பருப்பு நான் 40 கிராம் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 80 கிராம் வரைக்கும் சேர்க்கலாங்க. இதையும் ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறேன். இந்த கலந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கெட்டியான பதத்தில் பிசைஞ்சிடுறாங்க.
இந்த மாவையும் நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த மாவோட பதம் வந்து இதுமாரி கெட்டியாக இருக்கணுங்க. நம்ம பசஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இதேமாரி லேசாக அமுக்கிட்டு தட்டியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இதே எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு முன்னாடி கூட நம்ம அப்படியே செஞ்சுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். இதை உங்கள்கிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக நான் இப்போ செய்கிறேங்க. இதை உருண்டையாக உருட்டி போட்டோம்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இது மாதிரி தட்டியாக போட்டோம்னா வேகிறதும் சீக்கிரமாக வந்துடும். அது இல்லாமல் நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்குங்க. இப்போ எல்லா மாவையும் தட்டி வச்சுட்டேன். இப்போ தட்டினதை எப்படி பொரிக்கலாங்கிறத பார்க்கலாங்க. பகோடா பொரிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுங்க. அடுப்பு மிதமான தீயில ஏறிட்டோம். எண்ணெயும் மிதமான சூட்டில் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச பகோடாவை இந்த எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்க்குறாங்க. இதில் எண்ணெய் கொள்கிற அளவுக்கு மட்டும் போட்டுங்க. இதை 2-3 தடவை நல்லா பெரட்டி விட்டு நல்லா வேக விடுறாங்க. இப்போ பாருங்கள், இந்த பகோடா நல்லா கலர் மாறிட்டுங்க. இந்த பகோடாவை சுற்றி வர பபுள்ஸும் குறைஞ்சிட்டு இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ சுவையான முந்திரி பகோடா ரெடி ஆயிட்டுங்க. மீதி உள்ள மாவையும் இந்தமாரி பொரிச்சிடுங்க. இந்த முந்திரி பகோடாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. இது மாதிரியான புதுவிதமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைன்னா அதையும் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபும் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.